Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் 12:7. அதன் ரத்தத்தை கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையிலும் மேல் சட்டத்திலும் தெளித்து. ஆட்டுக்குட்டியானோட ரத்தம் வல்லமுள்ள ரத்தம், கரையற்ற மாசற்ற திரையற்ற பழுதற்ற ரத்தம், ஆபேலின் ரத்தத்தை பார்க்கிலும் நன்மையானதை பேசுகிற ரத்தம். ரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பு மீட்பு உண்டாயிருக்கிறது. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்கள், சகலனா சகல பாவங்கள். இந்த பாவம் நீங்குமா? எந்த பாவமா இருந்தாலும் நீக்க போடுகிற இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிற ரத்தம். இன்றைக்கு ஒரு சொம்பு தண்ணி எடுங்க, இயேசுவின் ரத்தத்தை நான் திறந்தோறும் தெளிக்கிறேன் பிரதர். பரவாயில்லக்கா, இப்ப தெரியுங்க. ஏன்னா இப்ப ஒரு அற்புதம் நடக்குது. இன்னைக்கு சைட்டன் அவன் மண்டலத்துல என்ன பிளான் பண்ணி உங்களையோ உங்க வீட்டையோ உங்க கணவனாரையோ மனைவியோ பிள்ளைகளையோ உங்க வேலையோ உங்க சரத்தை அட்டாக் பண்ண நினைக்கிறானா, அவன் கையை கர்த்தர் முறிப்பாராக. தெளிக்கவும் செய்யுங்க, ரத்தமாய் மாற்றி குடிக்கவும் செய்யுங்க. ஒண்ணு இல்ல, விசுவாசம் தான், ஃபெய்த்ல தான் செய்யறான், நல்லா ஒண்ணுமே கிடையாது. ரத்தத்துக்கு வல்லமை உண்டு, அதுதான் மெயின். இயேசுவின் ரத்தத்துக்கு வல்லமை உண்டு. ஆகையினால் தான் அந்த மன்னிக்கணும். இந்த பாரம்பரியில இருக்கு சபையில இருக்கிற எல்லோருக்கும் சொல்றேன், இந்த அப்பத்தை திருவிருந்து அசட்டை பண்ணாதீங்க. ஆவிக்குரிய சபையில இருக்கிற அண்ணன்மார்களுக்கு சொல்றேன், திருவிருந்து ஆட்டுக்குட்டியான ரத்தத்தை, அந்த ரத்தத்தை பானம் பண்ணுகிறோம், நம்ம ரத்தத்தோடு கலக்குது, ஜென்ம சுபாவம் முறிக்கப்படுது, ஒரு புது சிருஷ்டியாய் கர்த்தர் மாற்றுகிறார். எல்லா அந்தகார சக்திகளையும் முறிக்கிறார். சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள் நடக்குது. உறுப்புகளை அபிஷேகம் பண்ணுகிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இன்றைக்கு ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, நான் பேச பேச பேச, those who are watching, my brother and sister, the Lord is sending his angel. They are sprinkling the blood of Christ all your door gates and windows in the mighty name of Jesus Christ of Nazareth. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. Receive that anointing, receive that healing, receive that deliverance. மந்திரம் உடையுது, சூனியம் முறிது, சர்ப்பம் எரிது. Amen, amen. God bless you, God bless you.